ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம், மாலை வணக்கம். நான் வீடியோ அப்லோட் பண்ணுறது சாயங்காலம் ஆயிடுச்சு, மதியானம் எடுத்த வீடியோ. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, யார் யார் வீட்டில் என்னென்ன குழம்பு கமெண்ட் பண்ணுங்கள். ஞாயிறு ஸ்பெஷல் யார் யார் வீட்டில் என்னென்ன. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு வைக்கிறேன். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் எங்கள் வீட்டில் நான் எப்படி வைப்பேனோ அதை அப்படியே சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறணும். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பூ ஒரு ப முழு பூண்டு, ஒரு பூண்டு சின்னதாக பொடியாக நறுக்கிட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். அதை வதக்குனதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அதில் லேசாக உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டு வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி தக்காளி பெரிய தக்காளி ஒரு கிலோ மீன், அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு பெரிய தக்காளியில் ஒரு ரெண்டு அதையும் பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வதங்கி வரட்டும். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் நேரம் வச்சு கிண்டிட்டு வாங்க. மத்தி மீன் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் அதுதான் எங்கள் வீட்டில். மீன் பாறை மீன் வறுக்கிறதுக்கு அது மசால் போட்டு வச்சுருக்கேன். மசால் போடுறது எப்படின்னு இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி மசாலா போடுவேன்னு சொல்கிறேன். போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டே வாங்க. கிண்டியாச்சா? கிண்டி விட்டுட்டு தக்காளி தான் வதங்காதே சீக்கிரம். இப்போ உள்ள தக்காளியெல்லாம் எங்கே வதங்குது? இப்படி தான் பண்ணணும், பண்ணாதான் அது வதங்கி வருது. சீக்கிரமே வதங்காது. அது நாட்டு தக்காளி தான் இப்போ நல்லா சீக்கிரம் வதக்கும். இது நாட்டு தக்காளி கிடையாது, பேர் தான் தக்காளி. வதக்கி விட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டு வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போடணும். மிளகாத்தூள், மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் நான் அஞ்சு ஸ்பூன் போட்டேன். கொஞ்சம் நல்லா காரமாக கெட்டியாக, கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அஞ்சு ஸ்பூனு மல்லித்தூள், நாலு ஸ்பூனு மிளகாய்த்தூள் போட்டு லேசாக எண்ணெயில் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு புளி கொஞ்சம் புளி புளியை கர ஊற வச்சாச்சு. பழைய புளி கொஞ்சமும் புது புளி கொஞ்சமும் சேர்த்துக்கிறணும். அப்போ தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதை நல்லா கரைச்சி விட்டு அந்த வடிகட்டி எதுக்கு வச்சுக்கிறோன்னா அதில் இருக்க சக்கையெல்லாம் அந்த வரும், தண்ணிக்குள்ளே போயிடும். அதனால தான் அந்த வடிகட்டி வச்சு ஊற்றுறது. அப்படி பெரிய வடிகட்டி வச்சு ஊற்றுனா அந்த சக்கை தண்ணி மட்டும் இறங்கும், சக்கை இறங்காது உள்ளே. ஊற்றி கிண்ட வேண்டியதே. கொஞ்சம் கிண்டிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லா புளியை நல்லா கரைச்சி விட்டுட்டு மறுபடியும் நல்லா ஊற்றி மறுபடியும் ஊற்றணும். ஊற்றியாச்சு. நல்லா ஊற்றி விட்டுட்டு அது இறங்காது, சக்கை போய் மாட்டிக்கிது, அந்த இறங்காது. நல்லா கொஞ்சம் நேரம் தட்டி விட்டு இறக்கி தண்ணி இது பண்ணி இறக்கி விட்டுருவோம். பழைய புளி கொஞ்சமும் புது புளி கொஞ்சம், அப்படியே நல்லாயிருக்கும். புளியம்பழம் வீட்டில் வாங்கி உடச்சி குத்தி வச்சுக்கிருவோம், அப்படி வச்சுக்கிருவோம். கடையில் வாங்குறதில்ல புளியம்பழம். அப்படி பண்ணி கற்றுக்க வேண்டியது அவ்வளோதான். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு குழம்பு கொதிக்கணும். கொஞ்சம் நேரம் கொதித்து அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் மீனை போடணும். இப்போவே போட்டோம்னா மீன் உடஞ்சி ஓடிடும். கொஞ்சம் ரெண்டு கொதி வந்து கொஞ்சம் நேரம் இந்த மீன் வா வாடை போயிடணும். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வாடை போனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா? ஊற்றுங்க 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 சீக்கிரம் ஊற்றுங்க. ஊற்றியாச்சா? எங்கடா ஆளை காணோம், ஊற்றுற ஆளை காணோம், எங்கே போனாப்பா? ஊற்றுங்கப்பா ஊற்றுங்கப்பா சீக்கிரம். அதை ஊற்றிட்டா ஊற்றிட்டா ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்கிற அளவுக்கு மூடி வைக்க வேண்டியதே. கிண்டி மூடி வச்சுட்டு மறுபடியும் கொதிச்சதுக்கப்புறம் தான் மீன் அள்ளி போடணும். உப்பு பத்தலை, மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்காச்சு. போட்டுக்கிட்டு முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு போடணும். போட்டுட்டு மூடி வைக்கணும். மூடி வச்சு கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் லேசாக கிண்டி விட்டுட்டு மீன் எடுத்து போட வேண்டியதே. கொதிக்கணும், கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீனை போடுங்க. மீன் போட்டாங்க ஏன்னா எடு ஃபஸ்ட்டே மீனை போட்டுட்டோம்னா உடஞ்சி எல்லாம் வீணாக ஓடிடும், எடுத்து சாப்பிட முடியாது. மத்தி மீன் எடுத்து போடு. போட்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கொஞ்சம் சிம்மில் வைங்க. கொஞ்சம் அந்த எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் இதுக்கு கிண்டி விட்டுக்கிட்டு கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஃபுல்லாக கொதிக்க விடக்கூடாது. ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்கணும்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு இந்தா எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சா? எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். குழம்பு ரெடி, மீன் குழம்பு ரெடி. சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நாங்கள் எப்போவுமே குக்கரில் வச்சு சாப்பிட மாட்டோம். குக்கர் சாப்பாடு பிடிக்காது. வீட்டில் என் பையன் சாப்பிட மாட்டான் குக்கர் வீட்டில். அதனால் சாப்பாடு எப்போவுமே வடித்து தான் சாப்பிடுவோம். வடித்தா தான் நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வெந்திருக்கும் நேரம். இது பாறை மீன்.